திரு ஈஸ்வரன், டெல்லியில் நடைபெற்ற இந்தியா கூட்டணி கூட்டத்தில் பங்கேற்று விட்டு வந்திருக்கிறீங்க. நாற்பதற்கு நாற்பது அப்படின்னு தமிழகம், புதுவை உள்ளிட்ட ஒரு பெரு வெற்றியை ஈட்டியிருக்கிறீங்க. நேற்று நீங்க எல்லாம் கலந்துகிட்ட அந்த கூட்டத்தின் முடிவில் கார்கே சொல்றாரு, உரிய நேரத்தில் உரிய முடிவு எடுப்போம். அது என்ன உரிய நேரத்தில் உரிய முடிவு, எப்படி புரிஞ்சுக்கலாம் அதை?
அதாவது நடந்து முடிந்த தேர்தலிலே தமிழகத்தைப் போல மற்ற மாநிலங்களிலே கூட்டணி அமைந்திருந்தால் இன்றைக்கு நிலைமை வேறு. அப்படி அமையாமல் போனதுதான் இன்றைக்கு மீண்டும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட மக்கள் அளித்திருக்கிற வாக்கு என்பது modi அவர்களுடைய ஆட்சிக்கு எதிரான வாக்கு. தொகுதிகள் குறைந்தது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அயோத்தியை பெரிதாக நினைத்து கொண்டிருந்தார்கள். அந்த அயோத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி தோற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே வாரணாசியிலே modi அவர்களுக்கு வாக்களித்த நாலு லட்சம் பேர் இப்போது வாக்களிக்கவில்லை. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது தெளிவாக இது பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரதமர் modi அவர்களுடைய அந்த செயல்பாடுகளுக்கு, அந்த பேட்டர்ன், அந்த அந்த மாடலுக்கு எதிரான வாக்குகள் தான் விழுந்திருக்கிறது.
உத்தரப்பிரதேசத்தில் கிடைக்கலன்னாலும் ஒடிசால கிடைச்சிருக்கு, கர்நாடகாவில் கிடைச்சிருக்கு, கால் பதிக்க முடியாத கேரளால திருச்சூர்ல இன்னைக்கு கிடைச்சிருக்குல்ல. அப்ப அதுக்கு இங்கே அவங்க ஈடு கட்டி இருக்கிற மாதிரி பார்க்க முடியாதா?
அப்போ ஓட்டு போட்டவங்கெல்லாம் விழிச்சுக்கிட்டாங்க, புதுசாக ஓட்டு போடுறவங்க ஏமாந்துருக்காங்க. அப்படி தானே பார்க்கணும். அதை ஓட்டு போட்டு பத்து வருஷமாக ஆட்சியில் வச்சுருந்தவங்க வாரணாசியில் நாங்கள் ஆறு லட்சம் ஓட்டு வித்தியாசம் தான் எங்கள் டார்கெட்டு, நாங்கள் வந்து ஜெயிக்கிற வெற்றி பெறதெல்லாம் பண்ணிட்டோம் நாங்கள். அப்படி இருக்கப்ப நாலு லட்சம் பேர் இன்றைக்கி ஓட்டு போடலை. ஸோ அப்போ வந்து எதிரில் இந்தியா கூட்டணி பல மாநிலங்களிலே அந்த கூட்டணிகள் சரியாக அமையாத காரணத்தினால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை இன்றைக்கு பெற்றிருக்கிறார்கள். ஜனாதிபதி அவர்களால் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் சரியாக அமைந்திருந்தால் நிலைமை வேறு. ஆனால் ஓட்டுக்கள் மக்கள் என்பது மக்கள் கண்டிப்பாக modi அவர்களுக்கு எதிராக இந்த நாட்டிலே வாக்களித்திருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு உண்மை. பங்கு சந்தையெல்லாம் பற்றி நண்பர் அவர்கள் சொன்னார், மிக தெளிவாக சொன்னார். இதுவெல்லாம் திட்டமிட்டு ஏமாற்றப்பட்ட வேலை. நாங்களெல்லாம் சொல்லி கொண்டிருந்தோம், பிரதமர் modi அவர்கள் கொஞ்சம் பேலன்ஸ் இல்லாமல் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னா அவருக்கு வந்து அந்த கருத்து கணிப்புகள், அந்த எக்ஸிட் போல் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி உண்மையான விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து எப்படின்னா அந்த மாடல்லேயே அவங்க வேலை பார்க்குறாங்க. நீங்கள் பிந்தைய கருத்து கணிப்புன்னு சொல்லி, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புன்னு சொல்லி அதில் வந்து அவங்க வேணும்னே வந்து நாங்கள் வந்து இவ்வளோ வர போகிறாங்க, அவ்வளோ வர போகிறாங்க. தமிழ்நாட்டில் எப்படி annamalai சொன்னார் பாருங்க, நாங்கள் இருபத்தஞ்சி பர்சன்ட் ஓட்டு வாங்குவோம், இத்தனை தொகுதி ஜெயிப்போம், திராவிட கட்சிகளே ஜெயிக்க முடியாது, இப்படியெல்லாம் பேசினார் இல்லையா?
ம்
அதாவது அவங்க மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அந்த அதே மாடலில் தான் வந்து மோடியும் இருக்கார். பாரதிய ஜனதா கட்சியில் அப்படி ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
அப்படி பேசுறதுக்கு, அதாவது மைண்ட் செட் பண்ணி மக்களை வந்து தங்கள் வசப்படுத்துறது.
ம்
அதே போல் சமூக வலைதளங்களில் இப்போ என்ன நிலைமைன்னு தெரியும்.
ம் ம்
என்ன நிலைமைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கு தெரியும்.
ம்
தமிழ்நாட்டிலே இன்றைக்கி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன இவங்க வளர்ந்துட்டாங்க?
ம்
சமூக வலைதளங்களில் பேசுகிற மாதிரி ஏதாவது வளர்ந்துருக்காங்களா?
ம் இல்லை, பதினோரு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கிறாங்கல்ல பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு.
வளரலைங்கிறதான் உண்மை. நீங்கள் சதவீதத்தை பற்றி பேசணுன்னா எனக்கும் சொல்லணும்னு ஆசையாக இருக்குது.
ம்
அதில் அதில் பச்சைமுத்துக்கு பங்கு உண்டா?
அதாவது கொஞ்சம் இருங்க, பதினெட்டு சதவீத வாக்குகள் மொத்தமாக வாங்கியிருக்காங்க.
இருங்க இருங்க. ம் ம்
மொத்தமாக ஆறு சதவீத வாக்குகள் அதில் பாட்டாளி மக்கள் கட்சியோடைய வாக்குகள், ஒரு இரண்டு சதவீத வாக்குகள் தமாகவினுடைய வாக்குகள், எட்டாச்சா?
ம் ம்
அப்புறம் பாரிவேந்தர், ஏசி சண்முகம், ஜான் பாண்டியன் மூணு பேர்த்ததும் சேர்ந்து ஒரு ரெண்டு சதவீதம்.
ம் இல்லை, தாமரையில் தானே நின்னாங்க.
அது வேற விஷயம். அவங்க ஓட்டு இருக்குல்ல, கூட்டணி தானே, அவங்களுக்கு தொகுதி கொடுத்துருக்காங்கல்ல, இவருக்கு மூணு தொகுதி கொடுத்துருக்காங்களா, இவருக்கு ரெண்டு சதவீதம் ஓட்டு இருக்குன்னு கொடுத்துருக்காங்க.
ம் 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 ம்
புரியல? இவங்க BJP இருபது தொகுதியில் நிற்கிறதுக்கு மேலே முப்பது தொகுதியில் நின்றுதாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்களெல்லாம் ஏமாற்றி இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக வாங்கலாம்.
ம் ம்
ஆனால் அவங்களுக்கு அந்த இருபது தொகுதி அவங்களுடைய வாக்கு வங்கிக்கு இருபது தொகுதி அதிகம்.
ம்
ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளோ வாக்கு வங்கி வச்சுருக்கோ அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்ல சொல்ல வந்ததை மாற்றிட்டீங்க, நீங்கள் சொல்ல வந்ததை மாற்றிட்டீங்க.
நான் சொல்ல ஆ ஓகே. ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
பத்து சதவீதம் ஆயிடுச்சா?
ஓகே.
பத்தாச்சா பன்னெண்டாச்சா?
ம் இவங்கெல்லாம் சேர்த்து பத்தா இருக்கு.
ஸோ அப்போவே பாஜக ஆறு சதவீதம் தான்.
ஆ ஓகே ஓகே. ஆ
பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கிங்கிறது.
ம் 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 ம்
ஏன்னா வந்து அப்புறம் டிடிவி டிடிவி OPS அவங்க ரெண்டு பேர்த்தையும் ரெண்டு சதவீதம் வச்சுங்க, பன்னெண்டாச்சு இல்லை, பதினெட்டில் பன்னெண்டு போச்சுன்னா ஆறு சதவீதம்.
ம் ம்
அதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு.
ம்
அப்போ என்ன பண்ணியிருக்கணும் இவங்க? இவங்க வந்து எங்களுக்கு வந்து பத்து சதவீத ஓட்டு இருக்குது, பன்னெண்டு சதவீத ஓட்டு இருக்குன்னு பாமகவை ஏமாற்றி சீட்டு அதிகம் வாங்கிட்டாங்க.
ம்
அப்போ பாமகவும் பாஞ்சு சீட்டில் நின்றுருக்கணும், BJP யும் பாஞ்சு சீட்டில் நின்றுருக்கணும்.
ம் ம்
அப்போ இவங்களுக்கு அந்த அந்த ஆறு சதவீதம் தான் வந்திருக்கும். பாமக ப்ரூவ்டு ஓட்டுங்க. இப்போ நாம் சொல்கிறதெல்லாம் ஜி கே வாசனாக இருந்தாலும் சரி, பாமகவாக இருந்தாலும் சரி, ஏசி சண்முகம் எல்லாருமே டிடிவிலிருந்து எல்லாம் ப்ரூவ்டு ஓட்டுகள், நிரூபிக்கப்பட்ட வாக்கு.
ஓகே. ஆ ம் ம்
இவங்களுக்கு தான் நிரூபிக்கப்படாத வாக்கு.
ம்
அப்போ மீதி கணக்கு போடுறப்ப இவங்களுக்கு ஆறு சதவீதம் தான் வாக்கு.
சரி சரி, அப்படியே தேசிய அரசியலுக்கு நகர்ந்துருவோம்.
எங்கே வளர்ந்துருக்காங்க அவங்க?
நேற்று நீங்கள் கூட்டத்தில் பங்கேற்றதுனால நான் கேட்குறேன், என்ன முக்கியமான விஷயங்கள்லாம் நீங்கள் ஆலோசிச்சீங்க? உரிய நேரத்தில் உரிய முடிவுன்னா என்ன?
ஏ ஆமாம்,
ஆட்சியை அமைக்கிற முடிவா, இல்லை வேறு என்ன முடிவு? அந்த வார்த்தைக்கு என்ன பொருள்?
இல்லை, நேற்றைய நே நேற்றைக்கு பொறுத்தவரை தேர்தலுக்கு முன்னாடி வந்து india கூட்டணி கூட்டங்கள் பல முறை நடந்திருக்கிறது.
ம் ஆ ம்
தேர்தலுக்கு பிறகும் நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம், என்ன வந்திருந்தாலும் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படிங்கிறத அன்னைக்கு காமிச்சிருக்கோம்.
ம்
அதே போல் வந்து பல மாநிலங்களில் தமிழ்நாடு போல் நான் கூட அதான் பேசினேன், தமிழ்நாட்டு போல கூட்டணிகள் மற்ற மாநிலங்களில் அமைந்திருந்தால் நிலைமை வேறு, அதை தான் பேசணும் நம்ம.
ம் ம்
அப்போ எல்லாத்துக்கும்
சரி, நீங்கள் பேசுனதுக்கு என்ன ரியாக்ஷன் வந்தது? ஒத்துக்கிட்டாங்களா எல்லாரும்? அதே கருத்து தான்.
உண்மைதானே அது, அது உண்மைதானே.
ம் ம்
தமிழ்நாட்டில் வந்து இது வந்து இன்றைக்கி தேர்தலுக்காக போட்ட கூட்டணி அல்ல.
ம்
நாங்கள் எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்தே ஒன்றா இருக்கோம்.
ம்
பல தேர்தல்கள் பல பிரச்சனைகளுக்கும் ஒன்றா சேர்ந்துருக்கிறோம். ஸோ அப்படி தான் நம்ம தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து தொகுதிகளை கொடுத்து எல்லாரையும் அரவணைக்க வேண்டுமோ அப்படி அரவணைத்திருக்கிறார்.
ம்
அப்படி மற்ற மாநிலங்கள் அப்படி அரவணைத்திருந்தால் இன்றைக்கு ஆட்சி இந்தியா கூட்டணியுடைய ஆட்சியாக இருக்கும்.
ம் ம்
ஒன்று மட்டும் இன்றைக்கு புரிகின்றது, modi அவர்கள் இதுவரை நினைத்தது போல எதையும் செய்துவிட முடியாது.
ம் ம்
அரசியல் அரசியல் சட்டத்தில் மாற்றமோ இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட முடியாது.
ம்
மூணில் ரெண்டு மெஜாரிட்டிலாம் வந்து எதிர் கண்டிப்பாக அது அது சாத்தியம் இல்லை.
ஓகே.
அதே போல் இப்போவே வந்து இவங்கெல்லாம் வந்து அக்னிபாத்தை மறுபரிசீலனை செய்யணும்னு கேட்டிருக்காங்க, ஆல்ரெடி கேட்டாங்க கூட்டணி கட்சிகள்லாம்.
ம் ம் நிதிஷ்குமார் கேட்டிருக்காரு.
அதே போல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு கேட்டிருக்காங்க.
ம்
ஸோ இந்த நம்மளாம் என்னெல்லாம் நம்ம வந்து வந்தால் பண்ணுவோம்னு சொன்னோமோ அதை கூட்டணி கட்சிகள் இப்போ கேட்டுட்டு இருக்காங்க.
ம் ஓகே.
ஸோ இப்படியெல்லாம் இருக்கிறப்ப வந்து இவங்க இஷ்டத்துக்கு எதையும் வந்து பண்ணி, ஏன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் தேர்தலிலேயே இஸ்லாமியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு நாலு சதவீதம் கொடுப்போம் அப்படின்னு அப்போவே கூட்டணியில் இருக்கப்பே அப்பயே அறிவித்தார்.
ம் ம்
அப்போ இவங்க நினைக்கிறத இவங்க பண்ண முடியாது.
ஓகே. அப்போ உண்மையிலே நெருக்கடியோடு தான் ஆட்சியை நடத்தணும்னு சொல்கிறேன்.
ஆமாம், அப்படி இருக்க அப்படி இருக்கிறப்ப அப்படி இருக்கும்போது அப்போ சூழ்நிலைகள் எப்படி வேணாலும் மாறும்.
ரைட். ஆ ஆ ம்
அப்போ வந்து இந்தியா கூட்டணி தயாராக இருக்க வேண்டும்.
ம் ரைட்
அதைத்தான் கார்கே அவர்கள் சொல்லுகிறார்.
ரைட்.
நண்பர் கேட்ட மாதிரி இனிமேல் வந்து ஒருவேளை வாஜ்பாய் ஆட்சியை அமைப்போம் அப்படிங்கிறது இப்போ குரலாக வருது.
ம் ம்
வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் நாங்கள் வாஜ்பாய் காலத்தில் கூட்டணி ஆட்சி நடத்தலையா அப்படின்னு வர்றப்பவே நாங்கள் வாஜ்பாய் ஆட்சியை அமைப்போம்னு இனிமேல் வந்து பேசக்கூடிய அந்த வாய்ப்பு அன்னைக்கு வேறு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு திட்டமிட்டு கரெக்டாக பண்ணாங்க.
ம் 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 ம்
வாஜ்பாய் எல்லாத்துக்கும் மரியாதை கொடுத்து எல்லா கருத்துக்களையும் ஏற்றுக்கொண்டார்.
ம்
ஒருவேளை இன்றைக்கு அந்த கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்கள் கூட்டணி கட்சியை. இன்றைக்கி வந்து அவர் சந்திரபாபு நாயுடு இழுத்து இழுத்து சேரில் உட்கார வைக்க வேண்டிய அந்த நிலைமைக்கு வந்து இதுக்கு முன்னாடி பண்ணுவாங்களா?
ம் ம்
அது பார்த்தோம். இதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கலையா modi அவர்கள்?
ம்
சந்திரபாபு நாயுடுக்கு பார்ப்பதற்கே அப்பாயின்மெண்ட் கொடுக்கலையா?
ம்
இன்னைக்கு இழுத்து இழுத்து உட்கார வைக்கிறாரு. அப்போ மக்களை மதிக்க வேண்டிய கூட்டணி கட்சிகளை மட்டுமல்ல, மக்களை மதிக்க வேண்டிய அந்த கட்டாயத்திற்கு இன்றைக்கு இந்தியா கூட்டணி அவர்களை தள்ளி இருக்கிறது இந்த வெற்றியின் மூலமாக.
ம் ம் ம்
அது கொண்டாடி தான் ஆகணும். அந்த கொண்டாட்டத்தில் என்ன தப்பு இருக்குது? அதே மாதிரி
ஜெயிக்காத உங்களுக்கு ஏன் அவ்வளோ கொண்டாட்டம் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி.
யாரு ஜெயிக்கணும்? யாரு ஜெயிக்கணும்?
ஆமாம், நாட்டோட அரசு இனி எதையும் மாற்ற முடியாது.
ம் ம்
இப்போ வந்து பாருங்க, சீஃப் தேர்தல் கமிஷனில் சீஃப் சீஃப் ஜஸ்டிஸை எடுத்தாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
எடுத்தாங்கல்ல. இப்போ இன்றைக்கே பேச்சு வந்துருச்சு, சீஃப் ஜஸ்டிஸை திருப்பி போடணும் அப்படின்ட்டு.
ம் ம்
ஸோ இப்போ இது மாதிரி விஷயங்கள்லாம் மக்கள் விரும்புகிற விஷயங்கள் நடக்கும்போது அதுதானே கொண்டாட்டம்.
ம் ம் அதுவே உங்களுக்கு வெற்றின்னு நினைக்கிறீங்களா?
பதவிக்காக இல்லையே, இந்த கொண்டாட்டங்கிறது பதவிக்காக இல்லை.
ஓகே.
நாட்டை ஓரளவுக்கு காப்பாற்றி இருக்கிறோம், இன்னும் முழுமையாக காப்பாற்ற வேண்டும்.
ம் ம்
அந்த அந்த பாதையில் நம்ம பயணிக்கிறோம். ஒன்று.
ம் ம்
இன்னொன்று, இப்போ தமிழ்நாட்டில் பிரச்சனை வந்துருச்சு இல்லையா? இன்றைக்கி தமிழிசைக்கும் annamalai அவர்களுக்கும் அந்த பிரச்சனை வந்துருச்சு.
பிரச்சனை வந்துருச்சா?
ஆமாம், வந்துருச்சு.
சரி சரி.
தொலைக்காட்சிகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அவங்க எதிர்த்து பேசுகிறாங்க, மிரட்டியிருக்காங்க.
ம்
இந்த வார் ரூம் வச்சுக்கிட்டு எங்களை BJP தலைவர்களை மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு மிரட்டியிருக்காங்க.
ம்
ஸோ வந்து அப்படி அந்த மிரட்டல் தமிழ்நாட்டில் வந்துருச்சு இல்லையா?
ம்
டெல்லியிலையும் அதே நிலைமை தான். நான் டெல்லிக்கு போயிட்டு அந்த தட்ப வெப்பத்தை பார்த்துட்டு வந்திருக்கிறேன்.
ம் ம் என்ன நிலைமை?
இன்றைக்கி தான் வந்து இதே தகராறு அங்கேயும் வரும். BJP யினுடைய த ஏன்னா இவ்வளவு நாள் modi அவர்கள் எதை சொன்னாலும் கேட்டுட்டு இருந்தாங்க இல்லையா?
ம் ம்
இனி கேட்கக்கூடிய அந்த சூழ்நிலை அங்கே இருக்காது.
ம் ம்
அங்கேயும் அதுக்குள்ளேயும் சில பேர் ஜனநாயகத்தை விரும்புபவர்கள் இருப்பார்கள், அரசியல் அமைப்பை மதிப்பவர்கள் இருப்பார்கள்.
ம் ம்
இப்போ அவங்களாம் இனி வந்து என்ன சொன்னாலும் கேட்பாங்களா? என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அப்போ எப்படி தமிழ்நாட்டில் வந்து பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு, இப்போ அங்கேயும் இனி வந்து அந்த ஆரம்பிக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருக்கும்.
ஓகே. சரி.
ஆனால் இப்போ வந்து தலைப்பு வந்து கூட்டணி கட்சிகளை அரவணைத்து எப்படி ஆட்சி நடத்தப் போகிறார் அப்படிதான்.
ஓகே. ம் ம்.
அதனால் தனிப்பட்ட முறையில் வேறு ஆங்கிள் திருப்ப வேண்டிய அந்த அவசியம் கிடையாது.